ஏன் அல்லாஹ் ஒரு அடியான் எவ்வளவு பாவம் செய்தாலும் மன்னிக்கிறான்? அவன்தான் மன்னிப்பவன். ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். உங்களுடைய பாவங்களை அல்லாஹுவை தவிர யார் மன்னிக்க முடியும்? வயஃபு அனிஸ் ஸய்யிஆத். கடலளவு, உலகமளவு, கோடி கோடிகள் பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹுவை அஸ்தக்ஃபிருல்லாஹ், மனம் திருந்தி வருகிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹுவல்லதி யக்பலு தௌபா, அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், அதை மகிழ்ச்சியோடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். தனக்குத்தான் பாவம் செய்தான், தன்னைத்தான் மறுத்தான், தான் பார்க்கும் போது கேட்கும் போதுதான் அந்த அசிங்கமான குற்றங்களை எல்லாம் அநீதமான குற்றங்களை எல்லாம் செய்தான். இருந்தாலும் மனம் திருந்தி தன்னிடத்திலே வரும்போது அல்லாஹ் அதை கண்ணியமோடு ஏற்றுக்கொண்டு அவனை அரவணைத்து அதை நீக்கி மன்னித்து மறைக்கிறான். அல்லாஹ் கரீம். அல்லாஹ் சொல்கிறான், அது மட்டுமல்ல, யார் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்வாரோ ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். பாவங்கள் ஒரு அடியான் செய்து அல்லாஹ்விடத்திலே தௌபாவை நோக்கி திரும்பினால் அந்த பாவங்கள் மன்னி மன்னிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவன் செய்த பாவங்கள் அளவு நன்மைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். ஏன்? அல்லாஹு கரீம், அல்லாஹு கரீம்.